Hello friends, welcome to Preetha's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இல்லை தம்ப்நெயில் பார்த்து எல்லாம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னா நம்ம மறந்து போன சுக்குமல்லி காப்பி தாங்க இது. ஸோ நிறைய பேர் இன்னுமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் நம்ம வந்து செஞ்சு குடிக்கிறது கிடையாது. ஸோ இது நான் செஞ்சு குடிக்கிறனால எனக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நீர் கோத்துக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா தலையில் ஒன் சைட் பார்த்தீங்கன்னா நீர் கோத்து தலைவலியாக இருக்கும். அதே போல் மூக்கெல்லாம் நல்லா அடைச்சிக்கும், ரன்னிங் நோஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த ஒரு சுக்குமல்லி காப்பி குடித்து நல்லா ரிலீஃப் ஆனதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ஈஸியான ஒரு விஷயந்தான். ஸோ இதை வந்து எப்படி குடிக்கணும் அப்படின்னா நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு நல்லா நல்லா இப்படி கையை வச்சு நல்லா இன்ஹேல் பண்ணும்போது நல்லா மூக்கு இந்த ஒன் சைடெலாம் போயிட்டு நல்லா ரிலீஃப் ஆக தான் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது மட்டும் இல்லைங்க, தலைவலி இந்த மாதிரி இது மாதிரி விஷயம் மட்டும் இல்லை, நிறைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஃபுட்டு நம்ம சாப்பிடுவோம் நெஞ்சு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி குடிக்கும் நல்லா ஃப்ரீயாக ரிலீஃப் ஆக தான் நீங்கள் பார்க்கலாம். நிறைய கொத்தமல்லியில் வந்து நிறைய வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்குங்க. அதனால் நம்ம டெய்லியுமே ரெகுலராகவே டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் இதை குடிச்சிட்டு வரலாம், சூப்பராக வந்து உடம்புக்கு நல்லதாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
சுட சுட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி காஃபி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. அது இந்த மெயினாக இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா குடித்தா வேறு லெவலாக இருக்கும். ஸோ இது குடிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்லேருந்து நம்மளுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பேர் அப்படின்னா நாலரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொத்தமல்லியை வந்து நான் ஒன்றும் பாதியமாக தான் மிக்சியில் வந்து பல்ஸ் மோடில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ ரெகுலராக செய்யறனால இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதை வந்து நல்லா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறோமோ அத்தனை பேர் அளவுக்கு கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கு இருந்தால் சுக்கு தட்டி போட்டுக்கோங்க. நான் சுக்கு இல்லாதனால இஞ்சி வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் தூக்கலாக வேணால் கொஞ்சம் இஞ்சி சேர்த்தியே போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. பனவெல்லம் இருந்தால் பனவெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இன்னும் மிளகு ஒரு ரெண்டு மூணு மிளகு தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்குன்னா ஏலக்காய், அதிமதுரம் இது மாதிரி நிறைய வந்து போட்டு கூட குடிக்கலாம். ஆனால் நான் சிம்பிளாக வந்து கொத்தமல்லி, இஞ்சி, நாட்டு சக்கரை இதை மட்டும் தான் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா இஞ்சி சாறு நல்லா இறங்கணும். கொத்தமல்லியோட சாறு இறங்கி குடிக்கும்போது வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் எப்படியுமே கேமரா வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கேமரா பார்த்து எடுக்கும்போது கீழே ஊற்றுறது நீங்கள் ரெகுலராகவே பார்த்துட்ருப்பீங்க. அந்த மாதிரி தான் கீழே ஊற்றிட்டேன். சரி ஓகேங்க, நல்லா ஆவி பறக்க இருக்குது. பட் நான் வீடியோ எடுக்கும்போது எல்லாம் ஆ ஆறிடுச்சு.
எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது இல்லைங்களா? நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் குடிப்போம் அப்படின்னா இப்போ குட்டீஸ்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டதுக்கப்புறம் நல்லா சுட சுட வச்சு, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேக்கெலாம் போயிடுச்சு. ஏன்னா எனக்கு நல்லா கரெக்டாக அந்த பேசுறது வந்து கரெக்டாக வந்ததுன்னா மட்டும்தான் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அதனால் நிறைய டேக் எடுத்தனால ஆறி போயிடுச்சுங்க. ஆனால் வந்து சுட சுட நீங்கள் குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் இன்ஹேல் பண்ணிகிட்டே நீங்கள் குடிக்கும்போது அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வந்து ரிலீஃப் ஆச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பிடிச்சிருக்குது அப்படின்னா லைக் பண்ண மறக்காதீங்க. குட்டீஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு வந்து ஈஸியான ஒரு காஃபி தான். அது குடிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு லெவலாக இருக்கும். அதனால் இஞ்சி வந்து பிடிக்கிறவங்க இன்னும் தூக்கலாக போட்டு குடிக்கலாம். இன்னும் வந்து மிளகு இந்த மாதிரிலாம் கூட போட்டு நீங்கள் குடிக்கலாம். இந்த நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் குடிக்கும் போது எனக்கு அவ்வளோ வந்து ரிலீஃப் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து முடிச்சது உடனே போய் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ரிலீஃப் ஆச்சான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு இன்ட்ரெஸ்டிங் வ்ளாக் அண்ட் சமையலோடு சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட் Preetha's Samayal. இல்லை இல்லைங்க, ஒரு நிமிஷம் குடிச்சு பார்த்துட்றேன். Okay friends, bye from Preetha's Samayal. Bye, take care.